Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த India vs Pakistan final Asia கப்ல இன்னைக்கு நடக்க போகுது. அதோட ப்ரிவியூ பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். என்ன ப்ரோ, உங்களுக்கு யார் அப்பர் ஹேண்ட்?
இப்ப எனக்கு வந்து இன்னைக்கு வந்து பின்னாடி பேக்ரவுண்டே உனக்கு தெரியும், பக்தி மயமா நான் வந்து உட்காந்துருக்கேன், எப்படியாச்சும் இன்னைக்கு ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கேன். சி, ரெண்டு டீமும் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட் ஆடி இருக்காங்க. இந்தியா வந்து ஆன் பேப்பர் டாமினேஷனா ஜெயிச்ச மாதிரி, ஒரு மேட்ச்லயும் நம்ம வந்து தோக்கல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டாமினேஷனா தெரிஞ்சாலும் இப்போ இது ஒரே நிமிஷம் இருடா, நான் வந்து இதுல மாத்தி விடுறேன், வெயிட் பண்ணு ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
Bro stuck ஆகுது ப்ரோ, ஸ்டக் ஆகுது ப்ரோ. இப்போ கரெக்டா இருக்கு.
ஓகே, இப்போ
இப்போ பேசுங்க.
how is it right now?
It is good.
Hello hello, mic testing 1 2 3.
Okay. Mic. சரி, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே போயிடுறேன்.
Okay, அந்த கொஸ்டின் நீ சொல்ல, அந்த ஆன்சர் அப்படியே சொல்லு. யா
பேசோடா லாரன்ஸ். Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்தியா vs Pakistan final வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே மோத போறாங்க. உங்களுடைய ஆர்வம், அதாவது என்னன்னா, இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் அப்படிங்கிறத எங்களை விட அதிகமா நீங்க தான் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க. அதே மாதிரி வந்துருச்சு. யார் ஜெயிப்பா அப்படின்னு உங்களுக்குள்ள தோணுது?
சி, நம்ம பேக்ரவுண்டே உங்களுக்கு சொல்லுவோம், பக்தி மயமா வந்து எப்படியா இந்தியா ஜெயிச்சணுங்கிற மாதிரி தான் வந்து நான் உட்காந்துருக்கேன். ஏன்னா வந்து தேர்ட் டைம் நம்ம அவங்கள வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அண்ட் இந்த ரெண்டு டீமும் ரெண்டு கான்ட்ராஸ்டா கிரிக்கெட் ஆடிருக்காங்க இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே. இந்தியா டிஃபீட் ஆகாம இருக்காங்க, பாகிஸ்தான் நம்ம கிட்ட மட்டும் தோத்துட்டு இப்போ உள்ள வந்திருக்காங்க. அவங்களோட லாஸ்ட் ரெண்டு வின்ஸும் தம்பிங் வின். ஒரு எமர்ஜிங் பவரான பங்களாதேஷ் அடிச்ச போதும் சரி, இல்ல வந்து ஸ்ரீலங்காவை வந்து அடிச்ச போதும் சரி, ஓரளவு தம்பிங். ஸ்ரீலங்கா கூட போலிங் இதுவா தெரிஞ்சாலும் பேட்டிங் அவங்களுக்கு அந்த வீக்னஸ் இருந்துச்சு, எப்படியோ தட்டி தருமா ஜெயிச்சிட்டாங்க. அதே பங்களாதேஷ் கூட அந்த லோ ஸ்கோரையும் டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அங்க பேட்டிங் வந்து அங்க ஒரு ஒரு லூப் ஹோல் மேஜர் இருக்க மாதிரி தெரியுது. டாப் ஆர்டர் பேட்டிங் ஒரு மேஜர் லூப் ஹோலா பாகிஸ்தான் தெரியுது. Middle and lower middle order தான் காப்பாத்திருக்காங்க. Shaheen Afridi தான் வந்து அவங்க அதிகமா ரன்னே அடிச்சு கொடுத்துருக்காங்க. வேற இங்க பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஹெவியா ஒரு ஃபியூ கேரக்டர்ஸ் ரிலை பண்ணி போற மாதிரி இருக்கு. டாப்னா உங்களுக்கு வந்து அபிஷேக் சர்மா, போலிங்னா உங்களுக்கு வந்து குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, தென் பேஸ்ன்னு வரும்போது ஹர்திக் பாண்டியா இருந்தா ஹர்திக் பாண்டியா, இல்லைன்னா பும்ரா இப்படி போற மாதிரி இருக்கு. ஸோ ரெண்டு டீம்லயும் அங்கங்க ஒரு வீக்னஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அண்ட் சல்மான் அலி ஆகா சொன்ன மாதிரி தான் ரெண்டு டீமும் நிறைய தப்பு பண்ணிருக்காங்க. எந்த டீம் இன்னைக்கு கம்மியா தப்பு பண்றாங்களோ அவங்க வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் எங்க இந்தியா கொஞ்சம் அவுட் ஸ்மார்ட் பண்றாங்கன்னா அவங்களோட ஃபீல்டிங் எஃபிஷியன்சி இந்த ஏசியா கப்ல ஃபார்ச்சுனேட்லி அன்பார்ச்சுனேட்லி செமையா இருக்கு. மைக் ஹெசன் வந்து பயங்கரமா ட்ரில்லாம் கொடுத்து வந்து பண்ணாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபீல்டிங் எஃபிஷியன்ஸை கொஞ்சம் அந்த ஒரு எட்ஜ் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு. But beyond all spoken and done, last ஒரு 10 என்கவுண்டர் உங்களுக்கு வந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் எந்த டீம் அட்வான்டேஜா இருக்குன்னு சொல்லி. இந்தியா அதே ஃபார்மேட்ல அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. எனக்கு இன்னைக்கு வந்து இன்னுமே வந்து ஹர்திக் பாண்டியாவோட அசஸ்மெண்ட் எப்படி இதுன்னு நமக்கு இன்னும் சொல்ல, ஹர்திக் பாண்டியா என்ன மாதிரி இருக்காருன்னு தெரியவில்லை. ஸோ ஹர்திக் பாண்டியா பிளேஸ்ல ஒரு சிவம் டூபே உள்ள இறக்கிட்டு எக்ஸ்ட்ரா பேசரா வந்து ஹர்ஷித் ராணாக்கு இருந்த இடத்துல அப்படியே நம்ம ஜஸ்பிரித் பும்ரா உள்ள போயிட்டாங்கன்னா the team looks perfectly balance and set. இல்ல சிவம் டூபே பழையபடி அந்த அளவு ஃபார்ம் இல்ல அடிக்கலன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா gun finisher and batter Rinku Singh கீழே அடிக்க வச்சுட்டு அக்ஷர் பட்டேல கொஞ்சம் மேல ப்ரொமோட் பண்ணிடலாம். ஏன்னா அக்ஷர் பட்டேல் ஒரு ஃப்ளோட்டரா தான் வந்து T20 world cup ஃபைனலே வந்து ஒரு ரோல் பண்ணாரு. ஸோ கொஞ்சம் வந்து அந்த ஒரு ஃப்ளோட்டர் ரோலா பண்ணி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நான் நிறைய, ஏன்னா அங்க Pakistan left arm spinner use பண்ணுவாங்க, அந்த பக்கம் ஃபிங்கர் ஸ்பின்னர் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அண்ட் வந்து தேவைப்பட்டா வந்து சைம் அயூபையும் யூஸ் பண்ணுவாங்க. So someone who can take the attack to the ஆப்போசிஷன்ங்கிற மாதிரி கொண்டு போகலாம். ஏன்னா ஹர்திக் பாண்டியாவோட ஃபினிஷிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்து பார்த்தோம். ஒரு 130 தான் அடிச்சுட்டு இருக்கிறாரு. ஃப்ரம் பால் ஒன் அட்டாக் பண்ணா போற ஹர்திக் பாண்டியா நம்ம பார்க்க முடியுது. அவரு இந்த டோர்னமெண்ட்ல அவர் அடிச்ச இன்னிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து ஓகே காப்பாத்தி கொடுத்தாரு, இந்தியா ஜெயிச்சிருச்சு எல்லாமே கரெக்ட். பட் பழைய ஹெச்பியான்னு கேட்டா இன்னும் இந்த பழைய ஹெச்பி இல்ல. அன்னைக்கு வேற வந்து கிராம்ஸ் வேற போயிருக்காரு. ஸோ ஹெச்பி அவைலபிள் இல்லாத பட்சத்தில் சிவம் டூபியை ஆடுறதை விட நான் வந்து I promote Rinku Singh inside. Rinku Singh ஃபீல்டர்னு சரி கன் ஃபீல்டரா ஒரு இருக்கிறாரு. அக்ஷர் பட்டேல் கொஞ்சம் மேல ப்ரொமோட் பண்ணி அனுப்பலாம். ஸோ இதை செட் பண்ணாங்கன்னா team look strong on paper. Yes, Suryakumar Yadav கையில ரன்ஸ் இல்ல, பட் அதை பேலன்ஸ் பண்ற மாதிரி உங்களுக்கு top order Abhishek Sharma, Tilak and Samson சொல்லிட்டு அங்க ஒரு சுத்தி ஆடுறது ஆள் இருக்காங்க. சுப்மன் கில்லும் சூரியகுமார் யாதவும் அவங்களோட பெஸ்ட்டை இன்னும் பெருசா வந்து காட்டவே வரல. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் இன்னைக்கு வந்து மேட்சை வந்து நான் வந்து கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா law of averages might work against Abhishek Sharma. So law of averages நடக்காம இருக்கணும், ஹோப்ஃபுல்லி ஃபிங்கர்ஸ் கிராஸ். அப்படி லா ஆஃப் ஆவரேஜ் ஒர்க் ஆச்சுன்னா காப்பாத்துறதுக்கு எனக்கு வந்து சுப்மன் கில்லோ இல்ல சூரியகுமார் யாதவோ இருந்தா ஆடணும். நான் அதை தான் வந்து நான் எதிர்பார்க்கிறேன் சாண்டி.
Okay bro. அதே போல நம்ம அங்க ஏத்த மாதிரி பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல வந்து Shaheen Afridi வந்துட்டு ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாரு. அவர் வந்தாலே ஓப்பனிங்ல வந்து ஒரு பிரேக் த்ரூ வேற கொடுப்பாரு. ஆல்ரெடி வந்து போன மேட்சே வந்து அந்த சைடு கில் அவுட் ஆனாரு. ஒருவேளை அபிஷேக் சர்மா ஸ்டார்டிங்லயே ஒரு விக்கெட்டை கொடுத்துட்டாரு அப்படின்னா நம்ம இந்தியாவோட பேட்டிங்கோட நிலவரமும் தெரிஞ்சிரும், வெளில தெரிஞ்சிருமோன்னு தோணுது.
உங்களுக்கு வந்து அபிஷேக் சர்மா வந்து அவரை டேக் ஆன் பண்ணதுதான் வந்து இந்த சீசனோட இந்த பெஸ்ட் ஃபேஸ் ஆஃபா பாக்குறேன். அண்ட் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா வந்து ஷஹீன் ஷா அஃப்ரிடி அந்த 2021 அந்த ஒரு T20 world cup எடுத்ததுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா ஒரே விக்கெட் தான் அடிச்சாரு. அதுக்கப்புறம் நீங்க வந்து இப்ப என்ன, அதே ஏசியா கப் ரெண்டு தடவை ஆடினாங்க, அதுக்கு நடுவுல வந்து வேர்ல்டு கப் ரெண்டு தடவை ஆடினாங்க. அப்படி எல்லாமே ஆடின போது T20 world cup 2020லயும் ஆடினாங்க, 2024 அப்படி எல்லாம் செக் பண்ணும் போது ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. எனக்கு ஷஹீன் அஃப்ரிடியோட அந்த ஃபியர் ஃபேக்டரோட ஹாரிஸ் ராஃபோட அந்த எக்ஸ்ட்ரா பேஸ் தான் வந்து மாத்த முடியும். ஏன்னா இப்ப ஷஹீன் ஷா அஃப்ரிடி அவரோட ஏதாவது ஒரு பால் வந்து உங்களுக்கு அந்த 140 கிளிக் அடிக்கிறதே தவிர கன்சிஸ்டன்டா 140 போடுறது இல்ல. அப்ப இருந்த ஃபார்ம்ல போடுறதே கிடையாது. 120 to 130 தான் போடுறாங்க.
கிட்டத்தட்ட
யா, சொல்லுங்க.
ஹாரிஸ் ராஃப் வந்துட்டு இன்ஜுரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அது எதுவும் நியூஸ் வந்துச்சா?
சி, ஹாரிஸ் ராஃப் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அந்த பக்கம் வந்து முகமது வாசிம் ஜூனியர் இறக்குவாங்க, இல்ல முகமது வாசிம் ஜூனியர் இல்லைன்னா ஹசன் அலி அனுப்புவாங்க. சி, அங்க வந்து பேஸ் போலர்ஸுக்கு குறைச்சலே கிடையாது. உங்களுக்கு ஷஹீன் ஷா அஃப்ரிடி அவங்க என்ன கொண்டு வந்து left armer who can bring the ball to the batter உள்ள கொண்டு வந்து தான் பாக்குறாங்க. அதுவும் அவர் என்ன பிடிச்சா, இப்ப லைனன்ல இருந்து அவர் கரெக்டா பிடிச்சாரு, லைனன்ல இருந்து கரெக்டா பிடிச்சாரு. அவரோட பால்லையும் வந்து சிக்ஸ் அடிச்சாங்களே, பங்களாதேஷ் பிளேயர்ஸும் சிக்ஸ் அடிச்சாங்க, ஸ்ரீலங்கன் பிளேயர் சிக்ஸ் அடிச்சாங்க. It's not like ஐயோ அவர் அன்பிளேயபிள் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. On his day he can swing the ball, but swing இல்ல, பிச்சில் ஒண்ணும் இல்லைன்னா தூக்கி டேக்கிங் அட்டாக் ஆப்பர்ச்சுனிட்டி போயிடலாம். ஆனா எனக்கு த்ரெட் வந்து ஷஹீன் ஷா அஃப்ரிடி கிடையாது, ஹாரிஸ் ராஃப். அவன் அந்த மனுஷன் தான் கிட்டத்தட்ட அந்த ஒரு கட்டர்ஸ் போடுறதோ இல்ல ஆன் the பிச்சை அடிச்சு அந்த போடுற அந்த ஸ்லோ பாலோ அதே லென்த்ல பிச்சை பேஸ் பாலோ வந்து வேரியேஷன் கரெக்டா கொடுத்துட்டு இருக்காரு. வேர்ல்ட் நம்பர் ஒன்னா ஒரு காலத்துல இருந்த சூரியகுமார் யாதவ் அவரோட பீக் ஃபார்ம் இருந்த போதே வந்து ஹாரிஸ் ராஃபை பிளே பண்ண முடியல. ஸோ அந்த ஃபியர் ஃபேக்டர் தான் எப்படி டேக் ஆன் பண்ணணும். நீங்க வந்து you all prepared for Shaheen Shah Afridi, but Haris Rauf out of syllabus மாதிரி நான் ஹாரிஸ் ராஃபை வந்து எப்படி நம்ம டேக்கிள் பண்ண போறோங்கிறது தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்பேன் Sandy. So 4 good overs of Haris Rauf can decide whether the trophy is gonna be with India or with Pakistan. 4 good ஓவர்ஸ்னா அவரோட ஸ்டாண்டர்ட்ஸ் என்னன்னா, அது எப்படியும் வந்து பல மேட்ச்ல வந்து ரன் வாரி வழங்கிடுவார். 30 ரன் குறையாம ஒரு ரன் வரவே கிடையாது. பட் இந்த ஸ்ரீலங்கா மேட்ச்ல எல்லாம் வந்து பங்களாதேஷ் மேட்ச்ல வந்து நல்லா புல் பேக் பண்ணிடுவார். So you high on confident. And அந்த மீடியா அந்த இருந்த ஒரு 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 ஃபேன் வந்து பயங்கரமா வந்து கத்தி அந்த உணர்ச்சி பொங்க நாடி நரம்பு ரத்தம் தசையெல்லாம் பேசுறவங்க எல்லாம் பார்த்து நம்ம பார்த்துப்போம். They are more under pressure. அங்க ஏதாவது ஃபெயிலியர் ஆனா போனா அங்க வந்து they are be more under pressure. நமக்கு இது எட்டனதர் ஒரு மேட்ச், அவ்வளவுதான். எப்படின்னா இப்ப இந்தியா வந்து ரெகுலரா ஜெயிக்கிறது வந்து ஒரு கஷ்டமாயி போச்சு. ஆனா பாகிஸ்தான் இப்ப ஏதாவது நம்ம சோசியல் மீடியால பார்த்தாலோ இல்ல அவங்க மீடியா சொல்லும் போதோ நாங்க அப்ப அடிச்சோம்ல நாங்க அப்ப அடிச்சோம்னு சொல்லிட்டு அவங்க ஹிஸ்டரிக்கல் டேட்டா தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்க ஜெயிச்சீங்கன்னா நீங்க என்னைக்கு ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறை அடிச்ச மாதிரி உங்களுக்கு விஷயம். ஆனா எங்களுக்கு இது டே அண்ட் டே அவுட் அடிக்கிற மாதிரி. ஸோ இந்தியா அவங்களோட ரெகுலர் பிசினஸ் டே அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணாலே இந்த மேட்சை ஈஸியா பாக்கெட் பண்ணிடுவாங்க. 3 ஸ்பின்னர்ல அவங்களுக்கு கம்ப்ளீட்லி க்ளூலெஸ் அகேன்ஸ்ட் குல்தீப் யாதவ். மறுபடியும் இன்னைக்கு குல்தீப் யாதவ் போட்டாங்கன்னா மறுபடியும் கண்ணை மூட்டு போய் திருப்பி அடிக்க போறாங்க. ஸ்ரீலங்கன்ஸ் மாதிரி அந்த லைனை போய் அட்டாக் பண்ண போன ஐடியா இருக்காது. மறுபடியும் போய் வந்து அவுட் சைட் ஆஃப் போய் நான் போய் பெருக்க போறேன்னு சொல்லி ஸ்வீப் தான் பண்ண போவாங்க. உடைக்காக தான் போறாங்க. நம்ம ஃபீல்டிங், கிரவுண்ட் ஃபீல்டிங் அன்னைக்கு வந்து ஸ்ரீலங்கா கூட கேச்சிங் செமையா இருந்துச்சு. ஆனா ஃபம்பிள்ஸ், நிறைய ஃபம்பிள்ஸ் விட்டாங்க. அந்த ஃபீல்டிங் இந்த ரெண்டு ஆஸ்பெக்டை மட்டும் கொஞ்சம் ஸ்க்ரூட்டன் பண்ணிட்டாங்கன்னா, கொஞ்சம் அது கொஞ்சம் ஸ்க்ரூ கொஞ்சம் டைட் பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு India can seal the win.
அதே போல டாஸ் வந்து இங்க ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுமா?
See, இங்க நம்ம டீம் சேஸே பண்ணிருக்காங்க. ஸோ 170 வந்து சேஸே பண்ணிருக்காங்க. And almost Sri Lanka pulled an impossible chase. உங்களுக்கு வந்து பேர் என்ன, இது வாய்ப்பே கிடையாது. 200 பார்த்தோன்னே சரி ஓகே, என்ன பாட்டா பிச்சா கொடுத்தாலும் துபாயில அண்டர் the lights உங்களுக்கு வந்து பேர் என்ன சேஸ் பண்றதுதான் கஷ்டம் அப்படின்னு உட்கார்ந்த போது பாட்டா பிச்சா இருந்தாலும் அவங்க அப்ளை பண்ணி ஆனாங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே மேட்சை தூக்கி போனதை நம்ம பார்த்தோம். ஸோ இங்க சேசிங் பெரிய ஒரு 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 வந்து பேர் என்ன, ஒரு நம்ம அப்ளை பண்ணி ஆடினால் ஒழிய நம்ம வந்து அன்லெஸ் you play வந்து பிரெயின்லெஸ் கிரிக்கெட், பங்களாதேஷ் பிளே பண்ண மாதிரி பிரெயின்லெஸ் கிரிக்கெட் ஆடாம விட்டு ஒழுங்கா அப்ளை பண்ணா சேசிங் இங்க ஆல்மோஸ்ட் பாசிபிள் தான். இங்க டாஸ் ஃபேக்டரே கிடையவே கிடையாது. எந்த டீம் என்ன மாதிரி அப்ரோச் அவங்க அப்ளை பண்ணி ஆடுறாங்க. பவர் பிளேக்குள்ள 50க்கு 1ன்னு வந்துட்டு அதுக்கு அடுத்த வந்து 10 ஓவர்ல வந்து 90 வந்த பின்னாலும் கூட பாகிஸ்தானால அப்படியே டபுள் பண்ண முடியல. அவங்க நம்ம முன்னாடி ஆடின மேட்ச்ல 90 for 1 10 overs நான் எதிர்பார்த்தது ஒரு 180 200 சூப்பராக சேஸ் அப்படின்னு போனது. பட் அவங்களால வந்து மேக்சிமைஸ் பண்ண முடியல. அதே ஸ்ரீலங்கா பாத்தீங்கன்னா 200 சேஸ் போகும்போது 10 ஓவர்ல அவங்க ஆல்மோஸ்ட் கீழே 110 வந்துட்டாங்க. ஆனா அவங்களால அந்த பேரியரை கிராஸ் பண்ண முடியல. So it's not like okay நம்ம சேஃப் நம்ம செட்டில்மெண்ட் எந்த ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு போயிட முடியாது இந்த பிச்சில். ஏன்னா செட் பேட்டருக்கு பிச்சு நல்லா ஆட வருது. ஆனா புதுசா வரவங்களுக்கு அந்த அன்பிரடிக்டபிலிட்டி கொடுத்துட்டு இருக்கு. அதுதான் பேட் அண்ட் பாலுக்கு ஈக்குவல் கான்டெஸ்டா கொடுத்துட்டு இருக்கு. பங்களாதேஷ் வித் பாகிஸ்தான் சேஸ் அதே தான். 136 basic school kids under 16 under 19 சேஸா போயிருக்க வேண்டியது. ஆனா வந்து என்ன பண்ணாங்க, 2 டாட் பாலா மூணாவது பாலா தூக்கி அடிக்கிறான் பார், 2 dot 2 2 wicket 2 2 wicket அப்படிங்கிற மாதிரி 2 டாட் பாலா மூணாவது பால் அடிச்சு தூக்குற மாதிரி சொல்லிட்டு கிரவுண்ட் ஷாட் கூட இல்ல, தூக்கி லாஃப்ட் ஷாட் தான் ஆடுறாங்க. அழகா வந்து அந்த ரிங் ஆஃப் ஃபீல்ட வச்சு புடிச்சு போயிட்டு வந்தாங்க. சோ இங்க அந்த ஒரு அந்த ஒரு அந்த இன்ஸ்டபிலிட்டியை வந்து கொடுக்குது பாத்தீங்களா, புது பேட்டரி இன்ஸ்டபிலிட்டி கொடுக்குது பாத்தீங்களா. அதனால இந்த பிச்சில் எந்த டீம் கொஞ்சம் மென்டலாவோ பேசிக்ஸ் அப்ளை பண்ணி ஆடுறாங்களோ அவங்க கிட்ட வந்து மேட்ச் கையில போக போகுது.
The contest would be like, இப்போ இந்தியா டாப் ஆர்டர்ஸ் விக்கெட் தூக்கிடுவாங்க, பாகிஸ்தானும் டாப் ஆர்டர் ஈஸியா தூக்கிடுவாங்க. ஆனா lower and middle and lower middle order தூக்குறது அவங்க தான் அதிகமா கஷ்டப்பட்டுக்கிறாங்க. Shaheen Shah Afridi, Mohammad Haris, Mohammad Nawaz, Faheem Ashraf, இந்த 4 பேர் தான் இந்த ரெண்டு இந்த ஸ்ரீலங்கா மேட்ச்லயும் சரி இந்த பங்களாதேஷ் மேட்ச்லயும் சேவியா இருந்திருக்காங்க. அவங்க ரொம்ப ஹைப் கொடுத்து பட்டு அடுத்த 6 பால் 6 சிக்ஸ் அடிக்க சொல்ல சைம் அயூப் 4 டக்கு தான் அடிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு வந்து ஃபரான் வந்து இந்தியாவோட அடிச்சதும் சரி, அடுத்த 2 மேட்ச்ல வந்து கேவலமான வந்து ஸ்கோர். அண்ட் ஃபரான் இன்னும் ஒரு பக்கம் அடிச்சாலும் அவரோட ஸ்ட்ரைக் ரேட் ஒன்றும் அவ்வளவு த்ரெட்னிங்கா இல்ல. ஸ்ட்ரைக் ரேட் த்ரெட்னிங் இருக்க ஒரே பேட்ஸ்மேன் உங்களுக்கு வந்து ஃபக்கர் ஜமான். ஃபக்கர் ஜமான் ஸ்பின்னுக்கு வந்து பயங்கர வீக்னஸ் இருக்கு. பேச அடிச்சாலும் ஸ்பின்ல வந்து எல்லார்ட்டையும் விக்கெட்டை காவு கொடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி அங்க வீக்னஸ் இருக்க அந்த இடத்துல சல்மான் அலியாக டெஸ்ட் ஆடிட்டு இருக்கிறாரு. அவர் நம்ம கண்டுக்கவே வேணாம்.
இந்தியாவுக்கு வீக்னஸ் இல்லையா அப்போ?
இந்தியாவுக்கு நம்ம தான் சொல்றோமே, உங்களுக்கு வந்து சுப்மன் கில்லும் சூரியகுமார் யாதவ் தான் விசிபிள் வீக்னஸ் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். சி திலக் வர்மா வந்து அந்த ஒரு இன்னிங்ஸ் ஆர்கிடெக்ட், அந்த ரிப்பேர் மேன் வேலையை பாக்குறாரு. இன்னிங்ஸ் ஏதாவது போச்சுன்னா கொஞ்சம் ஆர்கிடெக்ட் மாதிரி பில்ட் பண்ணிட்டு போலர்ஸ் தேவையான இடத்துல டேக் ஆன் பண்ணிட்டு ஆடுறது. ஸோ அவங்க இப்போ கம்ப்ளீட் அக்ரஸரா போக வேண்டியது சஞ்சு சாம்சன். அவரும் நம்ம முன்னாடி பேசிட்டு இருந்தோம், அவர் போன மேட்ச்ல அடிச்சு காமிச்சிட்டாரு நீட்டா வந்து எப்படி கொஞ்சம் அப்ளை பண்ணி அடிச்சு காமிச்சிட்டாரு. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கும். வேற இங்க பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா அவங்களோட டாப் ஆர்டர்ஸ் எடுத்தோம்னா எல்லாருமே ஒரு அவுட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் தான் இருக்காங்க. சைம் அயூப் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இம்ரான் ஃபக்கர் ஜமான் உங்களுக்கு வந்து 2 மேட்ச்லயும் வந்து ஸ்பின்னர்ஸ் கிட்ட அவுட்டு. இங்க ஒரு என்ன அந்த ஒரு 20 ரன் அடிச்சிருக்கீங்க, 40 பால் 20 ரன், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரைக் ரேட் 50. நம்ம டெஸ்ட் ஆடிட்டு இல்ல, ஓடி ஆடிட்டு இல்ல. நீங்க வந்து 50 ஓவர்ஸ் கிரிக்கெட்னா நீங்க சொல்லலாம், T20 pass. So இந்த ஸ்ட்ரைக் ரேட் அங்க விஷயமா இருக்கு. அண்ட் சல்மான் அலியாக நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவர் ஒரு ஒயிட் பால் டெஸ்ட் ஆடிட்டு இருக்காரு. இம்ரான் தலாத் அவர் வந்து சாரி தாரிக் தலாத் அவர் பேர் மறந்து போச்சு, தலாத் அவர் பேர் வந்து அவர் வந்து ஹிட் அண்ட் மிஸ் தான், left hander hit and miss தான் போயிட்டு ஆடிட்டு இருக்காரு. ஸோ இந்த லோவர் ஆர்டருக்காக பாத்தீங்களா Shaheen Shah Afridi, Mohammad Nawaz, Mohammad Haris, தென் வந்து கீழே ஃபஹீம் அஷ்ரப், இவங்க தான் வந்து அந்த ஸ்கோரை புஷ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை எப்படி கிராக் டவுன் பண்ண போறோம்? ஷஹீன் ஷா அஃப்ரிடி பிரெயின்லெஸ் ஸ்லாகிங் தான், வந்து மொத பாலும் ஸ்பின்னா போட்டீங்கன்னா தூக்கி அடிப்பாரு, லாங் ஹேண்ட் யூஸ் பண்ணி அடிப்பாரு. Are we gonna bowl pin point yorkers to the stump அடிக்கிறோமா தெரியாது. முகமது நவாஸ்க்கும் முகமது ஹாரிஸ்க்கும் பேஸ் ஆஃப் பண்ணி போலிங் போட்டா விக்கெட் விடும், அப்ளை பண்ணுவாங்களா தெரியாது. ஃபஹீம் அஷ்ரப் ஹிட் ஆர் மிஸ், நம்ம கிட்டே போன மேட்ச் 170 அடிச்ச போது ஆஃப் சைட்லாம் 6 அடிச்சு முடிச்சாரு. ஸோ இந்த லோயர் ஆர்டர் எப்படி டேக்கிள் பண்ண போறோம் இந்தியாவோட மிகப்பெரிய தலைவலியா இருக்கும்.
ஓகே பிரதர், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல நமக்கு தெரிய போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆமா, நன்றிகள் Sandy. Hopefully India wins, fingers crossed.